Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை திறனாய்வாளர் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், எல்லாரும் விஜய் வந்து பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கலன்னு பலரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, எங்கள் தலைவர் சந்திக்க போறாருன்னு தாவேக்காவினர்லாம் போடுறாங்க. எப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு பஸ் ஏற்பாடு பண்ணி தரவா, அவரை பார்க்க என்னன்னு ஒவ்வொரு நிர்வாகியாக கரூரில் வீடு போய் கேட்குறாங்களாம்.
இல்ல, அப்படி கிடையாது. அவருடைய தனி ஃப்ளைட் அனுப்புறாரு. 4, 5 ஒரு 7, 8 ட்ரிப் அடிக்கணும்னு சொல்லிட்டாரு.
ஓ, பாதிக்கப்பட்ட
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க வந்து பஸ்ல வரலாமா?
ஆ
பாதிக்கு வந்து ட்ரெயின்ல வரலாமா? அவங்களாம் எவ்வளோ வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளோ துக்கத்துலையும் வேதனையில் இருக்காங்க. அதனால அவர் தனி ஃப்ளைட் இருக்குல்ல, அது வந்து ஒரு 5 ட்ரிப்பு 6 5 ட்ரிப் அடிக்க சொல்லிட்டாரு.
ஒரு 41 ஃப்ளைட்டு,
41 ஃப்ளைட்லாம் அவர் அனுப்ப மாட்டார்.
ஒரு ஃப்ளைட்டு சல்லு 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 சல், முக்கால் மணி நேரம் தானே, டக்கு டக்கு.
ஒரு ஃப்ளைட்ல 5 ட்ரிப்பு சல்லு சல்லுன்னு அடிச்சிட வேண்டியதுதானே. அவர் அந்த கரூர் சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து அரை மணி நேரத்தில் வந்து இங்கே இறங்கலையா சென்னையில், திருச்சியிலேருந்து? அந்த மாதிரி.
அது வரும்போது தான் தாமதம், ஓடும் போது உடனே முக்கால் மணி நேரத்துல
ஆமாம், வரும்போது தான் தப்பு. போகும்போதெல்லாம் வந்து எப்படி சொல்ல, திருப்பி போகும்போதெல்லாம் ஜெட்டு வேகத்தில் போயிடுவார்.
தலைவா 36 பேர் செத்து போயிட்டாங்க, ஜைங்கன்னு ஓடினாரே.
ஆமாம், அது இல்லை, 30 10 பேர் இறந்துட்டாங்க, 20 பேர் இறந்துட்டாங்க.
ஓட்டம்
புஸ்ஸி ஆனந்த் கைது பண்ண போறாங்க. ஐயோ, புஸ்ஸி ஆனந்த் கைது பண்றாரு.
இறங்கு இறங்கு.
யோ புஷி இறங்கியா இறங்கியா நீ அப்படின்னு நடு ரோட்ல இறக்கி விட்டு ஓடினார்ல.
ஆனா வரும்போது லட்சக்கணக்கான பேர் உங்களை, எத்தனையோ பேர் உங்களை காத்திருக்காங்க. காத்திருக்கட்டும் ஏன் இந்த வரேன் அப்படின்னாரு.
ஆமா,
போகும்போது ஒரே ஓட்டம் தான்.
ஒரே ஓட்டம் தான். ஓட்டம்னா ஓட்டம், அதாவது வந்து இப்படி ஓட்டம் யாருமே ஓடி பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி ஓடிடுவாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ட்ரிப் அடிக்க சொல்லிட்டார் ஃப்ளைட்டில்.
டேங்கப்பா.
எல்லாரும் ஏற்றி இது பண்ணுங்க, கொண்டு வந்து இறக்குங்கன்ட்டாரு.
சே
நீங்க என்ன பனையூர்ல வந்து சந்திக்க போறாருங்கிறீங்க?
ஆ
அதெல்லாம் அவரோடது வந்து வசந்த மாளிகை.
ம்
அதெல்லாம் வந்து அவருடைய நிறைய காதல் கதைகள்லாம் அதுக்குள்ள புதஞ்சு கிடக்கு. இவர் சந்திக்க போறது எப்படின்னா, மக்களை எல்லாம் வந்து ஃப்ளைட்ல ஏற்றி கொண்டு வந்து நம்ம எப்படி சொல்றது, ஈசிஆர்ல ரிசார்ட்ல தங்க வைக்கிறார்.
ஆ ம்
நம்ம தக் லைஃப்க்கு பண்ணாங்கல்ல, ப்ரொமோ பண்ணாங்கல்ல, மணிரத்னம், கமலஹாசன், சிம்பு எல்லாம் போய் ப்ரொமோ பண்ணி ஒரு 300 350 இன்ஃப்ளூயன்சஸை கூப்பிட்டு வந்து ரிசார்ட்ல தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் கொடுத்து அடுத்த நாள் அவங்களுக்கே ஒரு ஈவெண்ட் பண்ணாங்கல்ல.
ஆமா, ஓகே ஓகே.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்களெல்லாம் ரிசார்ட்ல தங்க வச்சு எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாரையும் மொத்தமாக பார்க்கணும்ல. அதனால வந்து ஒரு எப்படி சொல்லு, கல்யாண மண்டபத்தை எடுத்து அதில் வந்து மொத்தமாக பார்க்குறாரு. 27 செப்டம்பர் இந்த துக்கம் நடந்த நாள். இவர் சந்திக்க போகிற நாள் எப்படின்னா 27 அக்டோபர். ஒரு மாதம் 30 நாள். 30வது நாள் காரியம்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணாதீங்க, இங்கே வந்துருங்க, மொத்தமாக கூட்டமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு.
ம் ஆ ஆ
எங்கேயாவது நடக்குமா அது? எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதாவது ஒருத்தவங்களுக்கு இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டுக்கு போய் தேடி போய், ஐயோ இந்த மாதிரி ஆகிப்போச்சு, என்னங்க ஆச்சு ஏதுங்க ஆச்சு எப்படி இறந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நேரா போய் வந்து அனுதாபம் தெரிவிப்பாங்க, துக்கத்தை வந்து பகிர்ந்துப்பாங்க.
அதான முறை.
ஒன்றும் இல்லை, ஒரு கையை பிடிச்சி ஒரு ஆறுதல் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அந்த ஆறுதல் வந்து நான் இருக்கேன், ஆமா நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்கிற ஒரு ஆறுதல் தான் வந்து இந்த கேதம் கேட்கறது.
ஆமா, அது அந்த அந்த கை பிடிக்கிறதுல ஒரு
இறந்தவங்களை திருப்பி கொண்டு வர முடியாது, ஆனா அந்த ஆறுதலுக்கு தான் அந்த கேதம் கேட்க போறது. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா எல்லாரையும் 41 குடும்பத்தையும் இங்க கூப்பிட்டு வந்து அவங்க வந்து அவங்களுடைய வருத்தங்களை வந்து இவர்கிட்ட சொல்லணும். அதாவது என்ன, நாங்க வந்து இப்படி மகனை இழந்துட்டோம், நாங்க இப்படி மகளை இழந்துட்டோம் அப்படிங்கிற அவங்க வருத்தங்களை சொல்லணும். இவர் வந்து கேட்டுப்பார் எல்லாத்துக்கும்.
இது எங்கேயாவது நடக்குமா? எந்த இது வரைக்கும் எங்கேயாவது நடந்திருக்கா? அதாவது இறந்தவங்க வந்து கேதம் கேட்கணும்னு நினைக்கிறவங்க தான் இறந்தவங்க வீட்டுக்கு போவாங்க. இறந்தவங்க வீட்டு சார்ந்தவங்க வந்து நேரம் வந்து அவங்களோட துக்கத்தை கேதத்தையும் வந்து சொல்லி இப்போ எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதை கருமாரி பண்ண போறாரு அன்னைக்கு. அதெல்லாம் அந்த அஸ்தி எல்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காரு, கரைக்க சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, அதெல்லாம் நிறைய வேலையெல்லாம் பண்ணிட்டு.
டோக்கன் போடுவாரா? நம்பர் 1.
ஆமா ஆமா, 1 2 ஆமா, அதெல்லாம் அவங்க அவர் கவலையே படலை சார், அவர் கவலையே படலை.
உங்க வீட்டுல 2 இல்லமா?
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு மீம்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து அந்த 30ஆம் தேதி வந்து அந்த வர இறந்தவங்களுக்கு கருமாரி பண்ற அன்னைக்கு தாவேகாக்கும் கருமாரி பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மீம்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. பாத்தீங்களா? பாத்தீங்களா? ஏன்னா இப்ப வந்து தாவேகாக்கு கருமாரி பண்ணுங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, செப்டம்பர் 27 நடந்த அந்த துக்கம், அதுக்கப்புறம் விஜய் வந்து வீட்டை விட்டே வெளியில வரல. ஒரே ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த எப்படி சொல்றது, இந்த பட்டினப்பாக்கத்துக்கு வந்தார். அவர் அங்க ஒரு ஃபிளாட் வச்சிருக்காரு, அங்க வந்தார். அதை தவிர்த்து வீட்டை விட்டே வெளியில வரல சார். எல்லாருமே வீட்டை விட்டு வெளில வந்து சுத்திட்டு இருக்காங்க சார். அதை தீபாவளி பட்டாசு கொண்டாட்டம், அங்க இங்க ஷாப்பிங் போறது, எத்தனை மக்கள் எல்லாமே வந்து வெளியில இருக்காங்க. இவர் மட்டும் அந்த நீலாங்கரை பங்களாக்குள்ள பூட்டிட்டு இருக்கிறவரு யாரையுமே வந்து சந்திக்கிறதுக்கும் மறுத்துட்டு தனியா வீட்டுக்குள்ளே இருக்கார் சார். ஒரு 30 நாள் வீட்டுக்குள்ள இருக்கிறது எப்படி?
தனியாளா இருக்காரா சார்?
தனியா யாரும் இல்லை, வருவாங்க போவாங்க.
நண்பர்கள் இல்ல சார். ஒரு மனித இயல்பே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கே யார்ட்டையாவது பேசுறது, ஒரு கேம் விளாடுறது.
அதெல்லாம் இல்லை இல்லை, இவரோட கேம் விளையாடுறதெல்லாம் என்னன்னா இந்த மாதிரி வந்து எப்படி போறது, எப்படி கால்குலேட் பண்றது, எப்படி மாநாடு நடத்துறது, இது கேம் விளையாடுறதா இருக்குது. இப்போ என்ன அரசியல் வந்து இவருக்கு விளையாட்டா போயிடுச்சு. அரசியல் விளையாட்டா போச்சு.
ஒரு வீடியோ கேம் மாதிரி, வீடியோ கேம் மாதிரி இவரு.
ஆமா, வீடியோ கேம் மாதிரி தான். எந்த இது வரைக்கும் நீங்க வந்து எந்த அரசியல்வாதியாவது துக்கத்தை வந்து எப்படி சொல்ற, 41 குடும்பத்துக்கும் வீடியோ காலில் பேசி பார்த்துருக்கீங்களா? இந்த சம்பவம் நடந்ததே உங்களால தான், நீங்க போனதுனால நடந்த சம்பவம் தான் இது. நீங்க வீடியோ காலில் பேசி பார்த்துருக்கீங்களா?
ஆனா இவரை தவிர மற்ற எல்லா அரசியல் தலைவர்களும் போயிட்டாங்க.
எல்லாரும் போயிட்டாங்க. அங்க போகாத ஆட்களே இல்லை, அங்க அவங்கள பார்க்காத ஆட்களே இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க. இவர் ஒருத்தர் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே பதுங்கிட்டு இருக்காரு.
கமலஹாசன் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் 1 லட்ச ரூபா கொடுத்தாரு. போய் ஆறுதல் சொன்னார்.
சார் அரசியல் கமலஹாசன் வந்து அரசியல்ல வெற்றி பெற்ற தலைவரா, பெரிய தோல்வி அடைஞ்ச தலைவராங்கிற விமர்சனங்களை தாண்டி அவர் ஒரு அரசியல் பண்ண வந்தாரு.
கிடையாது கிடையாது,
இன்னைக்கு வந்து அதுல வெற்றியோ தோல்வியோ, அன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை என்னும் போது நீங்க சொன்ன மாதிரி 41 வீட்டுக்கும் போய் இறந்தவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் 1 லட்சம் கொடுத்துருக்கிறாரு.
போனார்ல.
ஸோ அதெல்லாம் இது அரசியல் சார். இந்த அரசியல் பண்றதுக்கு தெரியலன்னா என்ன பண்றது
இல்ல சார், அந்த போய் 1 லட்சம் கொடுக்கறது மட்டும் இல்லை, நான் அந்த வீடியோ பார்த்தேன், பேசுறாரு இப்படி. அது அவங்க போட்டோவை காமிக்கிறாங்க, என் பிள்ளை படிச்சது
சார்? கமலஹாசன்லாம் வந்து கமலஹாசன் சார் இன்னைக்கு கமலஹாசன்லாம் மூத்த அரசியல்வாதியா மாறிட்டார் சார்.
இதான். இல்ல இதான் சார் கேத கேட்கிற முறை.
நல்ல பக்குவப்பட்ட மனிதரா, நல்ல எல்லா விஷயங்களையும் கேட்டு அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சார். நிருபர்கள் கேட்கிற கேள்வி கூட ரொம்ப பக்குவமா பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு.
இல்ல சார், இதை விஜய் செஞ்சிருக்கணுங்கிறேன்.
விஜய்
விஜய் வந்து போய் அந்த குடும்பத்தை கட்டி பிடிச்சு அழுது இருக்கணுங்க சார்.
போகவே இல்லையே, கட்டி பிடிச்சி அழுகிறதெல்லாம் அப்புறம், முதல்ல போறதுன்றது தானே. இங்க போறதுங்கிறதே பஞ்சாயத்தா இருக்கே. அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நீலாங்கரை வீட்டை விட்டே வெளியில வரல சார். ஒரு விஷயம் வந்து நீங்க பாத்துருக்கீங்களா, ஒரு கட்சிங்கிறாரு தவெக ஒரு கட்சியா, அது உயிரோடு இருக்கா, உயிர் போட இருக்கா அப்படிங்கிற கேள்விகள் எல்லா பக்கமும் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு 30 நாளா வந்து ஒரு தலைவர் அவர் வீட்டுக்குள்ள தலைமறைவா இருக்காரு. இன்னொரு பக்கம் புஷியானந்த் தலைமறைவா இருந்து தாடி மீசுமா இப்பதான் வெளில வந்திருக்காரு. நிர்மல் குமார் வெளில வந்திருக்காரு. ஆதவ் அர்ஜுனா பாத்தீங்கன்னா அவர் அங்கங்கேயும் டெல்லி கில்லின்னு சுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த 30 நாளா இந்த கட்சி வந்து உயிரோடு இருக்கா, இந்த கட்சி தவெக கட்சி சார்பா இந்த நிர்வாகிகளோ யாரோ ஒருத்தவங்க ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காங்களா, ஏதாவது வந்து பிரஸ்கிட்ட பேசியிருக்காங்களா, ஏதாவது வந்து கட்சி என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, தலைவர் என்ன செஞ்சிட்டு இருக்காரு, 30 நாள் ஏன் வெளியில வராம இருக்காரு, 30 நாள் வெளியில வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இது மாதிரி நீங்க வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களா? எல்லாத்துக்கும் ட்விட் போடுவாங்கல்ல, இதுக்கு ஏதாவது ட்விட் போடுறாங்களா, தலைவர் ஏதாவது ட்விட் போட்டிருக்காரா? வேற யாருமே சார் தலைவர் தான் பேச மாட்டேங்கிறாரு, தலைவர் தான் பேச மாட்டாரு, தலைவருக்கு பேச தெரியாது, பேச மறுக்கிறாருன்னு எடுத்துக்கிட்டா கூட கூட இருக்கிறவங்க யாராவது ஏதாவது சொல்லாமல சார்? அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் ஏதாவது வந்துச்சா? எதுவுமே இல்லாம சைலண்டா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதாவது வந்து ஒரு செல்போன் சைலண்ட் மோட்ல இருக்க மாதிரி, சைலண்ட் மோடு கூட நம்ம சொல்லக்கூடாது. அதாவது வந்து ஸோ டோட்டலாவே பாத்தீங்கன்னா ஒரு கட்சியே வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாங்க. ஒரு செல்போன் எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எந்த காலம் வரதும் தெரியாது போறதும் தெரியாதோ அதே மாதிரி கட்சியே சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ள தனியா உட்காந்துட்டு இருக்காரு சார். அவருக்கு அவருடைய மனநிலையை நம்ம புரிஞ்சிக்கவே முடியல சார். முதல்ல வந்து இந்த தனிமை அப்படிங்கிறது பார்த்தீங்களா, இது வந்து அவருக்கு பெரிய நோயா மாறிடும். அது வந்து அவரு தெரிஞ்சு செய்யறாரா தெரியாம செய்யறான்னு தெரியல. நம்ம ஏற்கனவே பேசிட்டோம், அம்மா அப்பா கூட இல்லை, பொண்டாட்டி பிள்ளைங்க கூட இல்லை, நண்பர்கள் இல்லை, கூட நெருக்கமான யாருமே இல்லை, தனியா உட்காந்துட்டு இருக்காரு. இன்னொரு உண்மை தகவல் நான் சொன்னா அதிர்ச்சியா இருக்கும். விஜய் அவர் மத்தியான சாப்பாடு சென்னையில் இருக்கும்போது காலை டிஃபன் மத்தியான சாப்பாடுலாம் ஒரு பிரபல ஹோட்டல்ல இருந்து போகுது தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஒரு பிரபல ஹோட்டல் வந்து சமைச்சு விஜய் கொண்டு போய் கொடுக்குறாங்க. இது உண்மை, இது உண்மை.
வீட்டுல சமைச்சு தர ஆள் இல்ல.
ஆள் இல்லை, இல்லை ஆள் வைக்கலாம்.
ஓகே.
ஆனா ஏன் யாருக்கு ஒரு ஆளுக்கு என்ன சார் சமைப்பீங்க? ஒரு ஆளுக்கு என்ன சமைப்பீங்க? அதாவது ஒரு குடும்பம்னா ஒரு 4 பேர் இருப்பான், 10 பேர் இருப்பான், எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கலாம். ஒரு ஆளுக்கு நீங்க என்ன சமைப்பீங்க? எப்படி எவ்வளவு ரசம் வைப்பீங்க, எவ்வளவு சாம்பார் வைப்பீங்க, என்னதான் நீங்க சமைக்க முடியும்? ஒரு ஹோட்டல்ல இருந்து அவர் ருசியா போகுது, சாப்பிட்டு படுத்துக்கிறாரு.
அப்போ ஒரு வீடுங்கிற அமைப்புல ஒரு 4 உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட உரையாடுவதற்கு அவர் தகுதியான நபரா இல்லை. ஆனா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தமிழர்கள் மத்தியில் அவர் அரசியல் செய்ய வந்துட்டாரு.
ஆமா, அரசியல் செய்து வந்துட்டார். அரசியல் வந்து ரொம்ப ஏற்கனவே வந்து நல்ல அனுபவம் உள்ளவர். ஏற்கனவே எம்ஜிஆரோட, கலைஞரோட, இன்னொன்று வந்து ஜெயலலிதா அம்மையாரோட எல்லாரோடையும் வந்து அனுபவமாக வந்து போய் அரசியல் வேலை பார்த்துருக்கிறாரு. அரசியல் அவருக்கு தெரியாதுன்னு நீங்கள் சொல்லி விமர்சனம் பண்ணுறீங்க சார், தப்பு இல்லையா? அதாவது நீங்கள் பார்த்தீங்கல்ல, அதாவது வந்து கலைஞர் ஆட்சி நடக்கும்போது ஏதாவது பிரச்சனைனா அண்ணன் அண்ணன்னு சொல்லி எஸ் ஏ சந்திரசேகர் போய் கலைஞரை காக்கா பிடிச்சே வேலையை முடிப்பாரு. இன்னொரு பக்கம் ஜெயலலிதா ஆட்சியில இந்த தலைவன் ஒரு படம் சார், அது டைம் டு தலைவா, டைம் டு லீட் அப்படின்னு போட்ட ஒரே ஒரு வார்த்தை, டைம் டு லீட் அப்படிங்கிற போட்ட ஒரே வார்த்தைக்காண்டி அந்த அம்மா வந்து அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டிலே ரிலீஸ் பண்ண விடல.
தலைவா தலைவா லீடு.
கொண்டு எங்க போனாங்க? அப்பா மகன் ரெண்டு பேருமே தைரியசாலிகள், ரெண்டு பேருமே போய் எப்படி அரசியல் பண்ணியிருக்காங்க பாருங்க. கொடைநாடு எஸ்டேட்ல 4 மணி 2 மணி நைட்டு குளூர்ல வந்து கையை கட்டிட்டு நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மா கேட்டே திறக்கல. எப்படியாவது பாத்துறோம், ஏதாவது மன்னிப்பு சொல்றோம், நாங்க வந்து டைம் டு லீடுங்கிற வார்த்தையை தூக்கிடுறோம், நாங்க எந்த தப்புமே செய்யல, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எப்படி சொல்றது, பாக்குறதுக்கு பர்மிஷன் கேட்டு கொடைநாடு வாசல்ல குளூர்ல நிக்கிறாங்க. அந்த அம்மா பார்க்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருச்சு. இதான் அவரோட செல்வாக்கு.
ஆனா இன்னைக்கு பனையூருக்கு வாங்கங்கிறாரு எல்லாரையும்.
இன்னைக்கு பணியூருக்கு வாங்கங்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அரசியல் இது வரைக்கும் யாராவது பண்ணியிருக்காங்களா? கலைஞர் பண்ணியிருக்கிறாரா? அண்ணா பண்ணியிருக்காரா? காமராஜர் பண்ணியிருக்காரா? எம்ஜிஆர் பண்ணியிருக்கிறாரா? ஜெயலலிதா அம்மையார் பண்ணியிருக்காங்க? எடப்பாடி பண்ணியிருக்காரா? இப்ப ஸ்டாலின் பண்ணியிருக்கிறாரா?
ஆனா எனக்கு கூட நீங்க சொன்ன தலைவர்கள் எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா கூட கட்சிக்காரர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க நமது எம்ஜிஆர் முரசொலியில அந்த இது இரங்கல் குறிப்பிடுவாங்க. அவங்களுடைய டிவியில அதை வாசிப்பாங்க, இந்த மாதிரி இவரை இறந்துட்டாருன்னு. ஒருபோதும் வந்து நான் இது இறந்து போனவனெல்லாம் குடும்பத்தெல்லாம் என் வீட்டுக்கு வந்து கேதங்கிற அதை அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி.
சார் இது அதை பத்தி அவருக்கு கவலை கிடையாது சார். அதை பத்தி அவருக்கு என்ன கவலை? அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சினிமால ஒரு பிரபலமான ஒரு நடிகரா இருக்காரு. அந்த பிரபலமான நடிகரை கொண்டாடுறதுக்கு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. அந்த ரசிகர்கள் கூட்டமா வந்து தொண்டர்களா கூட்டமா மாத்தி அவர் வந்து அந்த பாப்புலாரிட்டி இருக்கு பார்த்தீங்களா, ஒருத்தனுக்கு கிடைக்கிற பாப்புலாரிட்டியை மிஸ்யூஸ் பண்றதுன்னா இதுதான் சரியான உதாரணம். ஒரு நடிகனா உங்களை பார்த்து உங்களை வந்து ஒரு ரசிகர் கூட்டம் வருதுன்னா அந்த ரசிகர் கூட்டத்துக்கு வந்து நீங்க சரியான வழிநடத்தல் பண்ணணும். இப்ப அஜித் குமார் இருக்காரு, அவர் என்ன சொல்றாரு ரசிகர்கள்ட்ட? என்ன பல வருஷத்துக்கு முன்னாடி ரசிகர் மன்றம் எல்லாத்தையும் கலைச்சிட்டாரு. என்ன சொல்றாரு? அதாவது வந்து என்னுடைய படத்தை பாருங்க, விசிலடிங்க, கைதட்டுங்க, கொண்டாடுங்க, அதோட வந்து நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன், என்னைய வாழ விடுங்க, நீங்களும் வாழுங்கிறாரு. இது சரியான ஒரு கருத்தா இல்ல ஒரு பாப்புலாரிட்டியா ஒரு ரசிகர்கள் பின்னாடி ஓடி வராங்கிறதுக்காண்டி அவங்கள மிஸ்யூஸ் பண்ணி அரசியலுக்குள்ள கொண்டு வந்து நான் தலைவர் அப்படின்னு இவர் வந்து முகமா வந்து அவரை காமிச்சு எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கணும்னு நினைக்கிறார் சார். ஒரு சினிமால நீங்க இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார், அதுல இருந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா அந்த அதுக்கு எத்தனை ஆண்டு உழைப்பு தேவைப்பட்டிருக்கு? 33 ஆண்டுகள் உழைப்பு தேவைப்பட்டிருக்கு. நீங்க ஒரு நாளைய தீர்ப்புல இருந்து இன்னைக்கு 33 ஆண்டு கழிச்சு தான் வந்து நீங்க வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்கீங்க. ஒரு சினிமால ஒரு பிரபல நடிகனா வரணும்னாலே 33 ஆண்டு தேவைப்படுது. நீங்க அரசியல்ல வந்து 1.5 வருஷத்துல நீங்க சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறது எவ்வளவு கேவலமான சார். நான் என்ன சொல்றேன் சார், அரசியல் வரட்டும், அரசியல் அனுபவம் பெறட்டும், அரசியல் தெரிஞ்சுக்கிட்டும், அடிபட்டு மிதிப்பட்டு படிப்படியா அரசியலுக்கு வந்து நான் அந்த இலக்கை அடையணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. நீங்க எடுத்தோடனே 1.5 வருஷத்துல சீஃப் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா அது என்ன மாதிரியான மனநிலை, என்ன மாதிரியான மனப்போக்கு, எதுவுமே புரியல. அவர் சொல்றாரு என்னுடைய கேரியரின் உச்சம் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்றேன், உங்களுடைய கேரியரின் உச்சம்தான் உண்மைதான், உங்களோட கேரியரின் உச்சம் தான். 300 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க, அந்த 300 கோடி ரூபாய் சம்பளத்தை இங்க விட்டுட்டு எதுக்கு வரீங்க? மாசம் 3000 கோடி கிடைக்கும், அதுக்கு வரீங்க.
நீங்க வந்து அரசியல் சேவை செய்ய வரீங்களா? அரசியல் மக்களுக்கு தொண்டு செய்ய வரீங்களா? இப்ப புஷியானந்த், உங்க கூட இருக்கிற புஷியானந்த் எல்லா பதவிக்கும், நிர்வாகம் மாவட்ட செயலாளர்ல இருந்து எல்லா பதவிக்குமே பாத்தீங்கன்னா காசு வாங்கிட்டு பதவிகள் போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அப்ப இது உங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னா அப்ப நீங்க தலைவரா?
யாரு? புசி ஆனந்த். புசி ஆனந்த்
புஷியானந்த் செய்யறாரு. புஷியானந்த் மேல என்ன குற்றச்சாட்டுகள்? ஏன் எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொன்னாரு? புஷியானந்த் ஏமாத்துறாரு, புஷியானந்த் நடிக்கிறாரு, புஷியானந்த் வந்து என்னுடைய பையனை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாரு. ஏன் அவர் சார் உண்மையை தான். புஷியானந்த் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர்லாம் ஃப்ரெண்ட் எல்லாம் கிடையாது சார்.
எஸ்எஸ்சியோட ஃப்ரெண்டு தானே சார் அவரு? புசி இல்லையா?
எஸ் ஏ சந்திரசேகருக்கு மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தவர் தான் அவர். நான் ஒரு எப்படி சொல்றது, பாண்டிச்சேரியில காலையில 4 மணிக்கு வந்து மீனவர்கள் வர மீன், ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மீனை ஸ்லைஸ் போட்டு அதை வந்து பேக் பண்ணி ஐஸ் போட்டு கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு போவார்.
ஃப்ரெஷ்ஷா மீன் கிடைக்கும்.
யாரு? எஸ்எஸ்சி வீட்டில் கொடுத்துட்டு போவார். இது வந்து செலிபிரிட்டிக்கு வந்து சில பேர் விருப்பப்பட்டு கொடுப்பாங்க இந்த மாதிரி அன்பளிப்பெல்லாம். அந்த மாதிரி கொடுக்க வந்த புஷியானந்த் உள்ள நுழையிறாரு. உள்ள நுழைஞ்சு எஸ்ஏசியே வெளியில அனுப்புறாரு. இப்ப எஸ்ஏசி வந்து வெளியில அனுப்புனதுக்கு அப்புறம் எஸ்ஏசி கொடுத்த காணொலிகள்ல இருக்கே, புஷியானந்த் பத்தி எஸ்ஏசி சொல்ற காணொலிகள்லாம் எல்லாமே யூடியூப்ல இருக்கு, போய் பாருங்க. என்ன சொல்றாரு? புஷியானந்த் ஒரு தவறான ஆள் அப்படிங்கிறாரு. அப்புறம் அந்த தவறான ஆளு நீங்க தொடர்ந்து தவறு செஞ்சுட்டு இருக்கிறாரு. அந்த தவறுகள்லாம் தெரிஞ்சுமே நீங்க கட்சியில வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன தலைவன்? அப்ப உங்களுக்கு தெரியாம நடக்குதுன்னா அப்ப உங்களுக்கு என்ன தலைமை? உங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே புரியல சார். அதாவது விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த எப்படி சொல்றது, இந்த ஹைஃபையா ஒரு அரசியல் பண்ணலாம். அதாவது வந்து டிவியை உட்காந்துட்டு ரிமோட்ல ஆன் பண்ணலாம், ஏசியை உட்காந்துட்டு ரிமோட்ல ஆன் பண்ணலாம், உங்களோட வீட்டு டோரை ரிமோட்ல ஆன் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா நீங்க வந்து ரிமோட்ல உட்காந்துட்டு மக்களை வந்து நீங்க ஆட்டி வைக்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிய தோல்வியில முடியும். இது வந்து ஆபத்து சார். இந்த மாதிரி விஜயோடைய அரசியல் வந்து ஆபத்தான அரசியல். இதுதான் உண்மை. என்னன்னா, ஒரு சினிமா நடிகனை தேடி இந்த கூட்டம் வந்து இந்த அளவுக்கு வந்து வெறித்தனம் கொண்டு ஓடுறாங்க, வெறித்தனம் கொண்டு பின்னாடி போறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்தை என்ன சொல்றது? முதல்ல நம்ம மக்களை தான் சார் சொல்லணும். மக்கள் தான் முதல் குற்றவாளிகள். விஜய் வந்து ரெண்டாவது தான். குற்றவாளி யாருன்னா இந்த மக்கள் தான். காரணம் என்ன தெரியுமா சார்? இந்த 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 மாதிரி வந்து நீங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு திரையில பாக்குற ஒரு நடிகரை நீங்க வந்து தரையில பார்க்கணும்னு ஆசைப்பட்டு போனதுனால வந்த வினைதான் இது. நீங்க வந்து ஒரு நடிகன், அவன் படத்துல நடிக்கிறாரு, அவர் சம்பளம் வாங்குறாரு, போறாரு, அதோட முடிக்காம நம்மளுடைய மக்களுடைய மனநிலை என்ன தெரியுமா சார்? இந்த இந்த நடிகர்கள் சும்மா இந்த விஜய்க்கு வர கூட்டம்லாம் பெரிய கூட்டமே கிடையாது சார். நீங்க வந்து இந்த இதே மாதிரியான கூட்டத்துல வடிவேலுக்கு வந்துச்சா இல்லையா?
ஆமா ஆமா.
டிஎம்கேக்கு விஜயகாந்துக்கு எதிர்ப்பா வடிவேலு பிரச்சாரம் பண்ணும்போது வடிவேலுக்கு வந்துச்சா இல்ல? அப்ப வடிவேலு சீஃப் மினிஸ்டர் ஆயிட முடியுமா?
வடிவேலுக்கு எதிராக சிங்கமுத்து பேசும்போது சிங்கமுத்துக்கு வந்துச்சு.
வடிவேலுக்கு எதிராக சிங்கமுட்டும் இல்ல, ஒரு குள்ளமணி ஒரு தவக்கால பேசினா கூட வந்து கூட்டங்கள் வரும். சினிமா ஸ்டார் அப்படின்னா அது வந்து நீங்க வந்து பாக்குறதுக்காண்டி ஆசைப்படுறாங்க, ஆசைப்பட்டு வர்றாங்க. அப்படிதான் வந்து விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுனால, தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய நடிகரா இருக்கிறதுனால அவர் நேர பார்க்க மாட்டோமா அப்படின்னு வர்றாங்க. இந்த மக்கள் ஏன் நாம் குற்றவாளி சொல்றோம்னா, இந்த 20 லட்சம் எல்லாருக்கும் கிரெடிட் ஆயிடுச்சு. கிரெடிட் ஆனது அவங்க கொடுக்குற பேட்டியை பார்த்தீங்களா? ஒரு 4-5 பேர் கொடுத்துருக்க பேட்டியை பார்த்தீங்களா? ஊடகங்கள்ல வந்து பேட்டியை பார்த்து அது யாராவது வந்து அப்படி பேசுவாங்களா? ஒரு தாய் சொல்றா, என் மையன் போனா போன செத்தா செத்துட்டு போட்டோம், விஜய்காண்டி தானே செத்தாரு. எப்படி செத்தா செத்துட்டு போட்டோம், விஜய்காண்டி தான் செத்தாரு. விஜய் யாருங்க? விஜய் யாரு? சரி, விஜய் வந்து ஒரு சினிமா நடிகரா
ஏதோ சுதந்திர போராட்டத்துல செத்த மாதிரில பெருமையா பேசுறாங்க,
சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி பேசுறாங்க, சுதந்திர போராட்டத்தை செத்த மாதிரி பேசுறாங்க.
பேசுறாங்க.
அதாவது நம்ம இந்திய பார்டர்ல போய் உங்களுக்கு வந்து போருக்கு போராடி செத்த ராணுவ வீரர்கள் வீட்டுல வந்து அந்த பாடி வந்து இருக்கும் சார். அந்த தாய்கிட்ட நீங்க போனீங்கன்னா கூட அந்த தாய் கூட முந்தானை எடுத்து வச்சுட்டு விசும்புவான், என் மயன் வந்து ராணுவ நாட்டுக்காண்டி செத்தான் அப்படின்னு சொல்லும் போது ஒரு துக்கம் இருக்கும்
ஆனா அந்த தாய் கூட அழுதுகிட்டு தான் பேட்டி கொடுப்பாங்க. அத பெருமையா சொல்லும் போது கூட என் பிள்ளைய இனிமே நான் பார்க்க முடியாத வருத்தம் இருக்கும். ஆனா அவங்க கொடுக்குறாங்க சார்.
சார். அந்த அம்மா பேசுது சார், அசால்ட்டா நின்றுக்கிட்டு ஒரு அம்மா வயசான அம்மா அந்த பிள்ளைய பறி கொடுத்துட்டு விஜய்காண்டி தானே செத்தான், விஜய்காண்டி தானே செத்தான்.
விசை விசை விசை
விஜய் என்ன பண்ணுவாரு? விஜய் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 20 லட்சம் கொடுத்துருக்காரு. இந்த 20 லட்சம் உங்களுக்கு முக்கியமா போச்சு. பிள்ளையை விட ஒரு 20 லட்சம், பிள்ளையை விட கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு 10 லட்சம், உதிரி புதிரியா வர ஒரு 15 லட்சம், ஒரு 45 லட்சம் 50 லட்சம் வாழ்க்கையிலே நம்ம பார்க்க முடியாது. போனா போயிட்டு போறோம், பிள்ளை என்ன அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பேசுறாங்க. இன்னொரு அம்மா பாத்தீங்கன்னா, நான் 4 பிள்ளை கூப்பிட்டு போனேன், நாளை வந்து 4ல 2 செத்து போச்சு, 2 வந்து இருக்கு, அது வந்து விஜய் தான் வந்து அடுத்து இந்த எலெக்ஷன்ல சீஃப் மினிஸ்டர் ஆவார் அப்படின்னு. நான் என்ன கேட்கிறேன், 2 குழந்தை செத்து போச்சுங்க, 2 குழந்தை செத்து போச்சு.
ரெண்டு குழந்தை செத்து போனது வருத்தம் இல்ல.
நீ உன் வயிற்றுல சுமந்த தாயா சந்தேகம் வருது, நீ வந்து உன்னுடைய மார்பகத்துல பால் ஊட்டின தாயா எனக்கு சந்தேகம் வருது. எப்படி ஒரு தாயால இப்படி பேச முடியும்? பணம் வந்து அதாவது பணம்னா பணமும் வாய பிறக்கும், பணம் பத்தும் செய்யும், இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு லைஃப்ல வந்து நான் என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவத்துக்கு பணம் வந்து பணமும் வாய புழக்கம்னு சொல்றாங்கல்ல, அது இன்னைக்கு தான் பார்த்தேன். இந்த காணொலிகள்லாம் பார்க்கும்போது கேவலமா இருக்கு. ஒருத்தன் சொல்றான், என் தம்பி அவன் செத்து போயிட்டான். ஏன்டா டேய் உன் தம்பி செத்து போயிட்டான்னா உனக்கு வந்து உன் ரத்தம் செத்து போயிட்டான்னு உனக்கு துடிக்க வேணாம்டா. ஏன்டா டேய் உட்காந்துட்டு என்ன தெரியுமா சொல்றான், அதுக்கு என் தம்பி செத்து போயிட்டான், நான் இருக்கேன், நான் இன்னும் உட்காந்து உழைப்பேன், நான் என்ன பண்றேன், உன்னை அந்த கூட்டத்துல போட்டு தள்ளிருக்கணும்.
இல்ல இல்ல அவர் அதுல என் தம்பி செத்தான நான் இருக்கேன் விஜய் காட்டி அப்படிங்கிறாப்ல.
அதான் சொல்றேன், உன்னை அந்த கூட்டத்துல போட்டு உன்னைய நீ செத்துருக்கணும். அந்த கூட்டத்துல ஒரு தம்பி நீ செத்ததுக்கு அப்புறம் இப்படி உன் தம்பி பேசினா நீ ஒத்துப்பியாடா? ஏன்டா டேய் ஒருத்தர் செத்து போயிட்டான் கூட இருக்கிறான். அப்ப இவங்க எல்லாம் என்னன்னா, அதாவது
இல்ல அவர் வந்து இந்த 20 லட்ச ரூபா பணம் வர்றதுக்கு முன்னாடி அடுத்த நாளோ ரெண்டாம் நாளோ பேசியிருக்காரு, விஜய் திட்டி பேசியிருக்காரு.
ஆமா பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க, அதனால என்னை வீடியோ கால்ல கூப்பிடல, என்னை வந்து நீங்க அசிங்கப்படுத்திட்டாங்க.
சம்பந்தமே இல்ல. நான் அப்பயே யோசிச்சேன், இதுக்கும் பட்டியலினம் இதெல்லாம் குழம்புதே, என்ன பேசுறாரு. கடைசியில் பார்த்தா இப்படி ஒரு பேசுறாப்புல.
சார் பணம் சார், அதாவது வந்து எப்படின்னா உனக்கு பணம் வராது, உனக்கு பணம் வராது, உனக்கு வராது அப்படிங்கிறதால நிறைய பேர் சொல்றதுனால ஆளுக்கு ஒரு வீடியோ கொடுக்க வேண்டியது. நான் என்ன சொல்றேன், தம்பி எப்ப சாவான், தின்ன எப்ப காலியாகும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நீனு. ஏண்டா இவனையெல்லாம் வந்து ஏதாவது வந்து இவனை மாதிரி ஆட்களை இவங்களையெல்லாம் பார்த்தாலே எனக்கு வயிறு கொதிக்கு சார். இன்னொரு நம்ம பச்சை குழந்தை சார், அந்த குழந்தை எவனோ குதிச்சு குடல் வெளியில வந்து செத்துருக்கு சார். அந்த அந்த குழந்தை நமக்கு அந்த காணொலிகள்லாம் பார்க்கும்போது நமக்கு வயிற்றுச்சலா இருக்கு சார்.
ஐயோ நமக்கு பதம் பதைக்குது. இல்ல நமக்கு அதை கேட்கும் போதே ஐயோ அந்த குழந்தை என்ன பாடுபட்டிருக்கோன்ட்டு நம்ம நினைச்சு பார்க்கவும் கண்ணு கலங்குது.
சார் ஒரு குழந்தை சார், ஒரு 1.5 வயசு குழந்தைக்கு என்ன சார் தெரியும்? அது விஜய் தெரியுமா சார்? அது விஜய் தெரியுமா சார்? யாருமே தெரியாது சார். அதை கூட்டிட்டு போய் ஒரு பரிதான் ஒரு குழந்தை அந்த இறந்து போச்சு. அந்த அம்மா காசை வாங்கிட்டு என் குழந்தை இறந்து போனா பரவாயில்ல, நாங்க அது சொல்லுது, அதாவது வந்து நாங்க வந்து எங்க அதாவது நாங்க எப்போ எங்க குடும்பத்தை வந்து விஜயை வந்து நாங்க பக்கத்துல பார்க்க முடியுமா? இவ்வளவு பக்கத்துல பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. இந்த ஜென்மத்துல நாங்க புண்ணியம் செஞ்சிட்டோம், அதுக்கு என் குழந்தையை நான் கொடுத்துட்டேன், குழந்தையை நான் வந்து எப்படி தானமா கொடுத்துட்டேன் அப்படின்னு பேசுது சார். இந்த மக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஆட்கள் வரத்தான் செய்வாங்க, இந்த மாதிரி ஆட்களை என்டர்டெயின் பண்ணத்தான் செய்வாங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து மக்கள் இந்த மாதிரி கூட்டம் கூட்டு போற வரைக்கும் இவங்கெல்லாம் வரதான் செய்வாங்க. இது ஒரு ஒரு அரசியலுக்கு வர்றதுக்கு எந்த அனுபவமே இல்லாம யாருமே வரல சார். இது வரைக்கும் நான் எத்தனையோ பேர் அரசியலுக்கு வந்து பார்த்துருக்கேன். விஜயகாந்த் கூட பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா ஒரு ஒரு அனுபவம் அவருக்கு இருந்துச்சு. கூட வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஆட்களை அவர் வச்சிருந்தாரு. சரியான ஒரு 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 புரிதலோட வந்து அரசியல் செஞ்சாரு. ஆனா வந்து அவரை மாதிரி ஆளுங்களே ட்ரால் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஜய் மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து எதுக்காண்டி அரசியலுக்கு வரீங்க? 300 கோடி உச்சத்துல இருந்து நீ வரையே, உன்னோட கேரியரை விட்டுட்டு வர அப்படிங்கிற என்ன கேரியர், என்ன கேரியர் உனக்கு? உன் கேரியரை விட்டுட்டு வந்து நீ வந்து சினிமால 3000 கோடி சம்பாதிக்கிறதுக்கு வர, நீ சும்மா வர. இதெல்லாம் ரொம்ப அதாவது வந்து கொடுமை சார், கொடுமையிலையும் கொடுமை
அது ஒண்ணுமே கொடுக்காத, ஒண்ணுமே குழந்தை உயிரை பறி கொடுத்த அந்த நெரிசல்ல உட்காந்துட்டே விஜய் ஜெயிக்கணும்னு அவங்க பேசுறாங்களே. இவர் கூட்டு 5 ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க சொன்ன மாதிரி தங்க வச்சுட்டா கடவுளே எங்களுக்கு விஜய் தான், சாமி படமே இல்லை விஜய் படத்தை வச்சிருவோம்னு சொல்லிடுவாங்க போல.
சார். ரிசார்ட்ல தங்க வைக்க போறதா ஒரு தகவல் சார். இதுதான் உண்மையான தகவல். ரிசார்ட்லாம் ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டு இருக்காங்க. 41 குடும்பத்துல எல்லாரையும் வர சொல்லியிருக்காரு. ஒரு குடும்பத்துல 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரை வர சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படின்னா எப்படியாவது வந்து இவங்களையெல்லாம் மறுபடியும் வந்து ஒரு நடுநிலை கொண்டு வந்து நல்லது பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பேட்டிகள். இந்த காணொலிகள்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த காணொலிகள்லாம் எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த காணொலிகள் அந்த அந்த மக்கள் வந்து உண்மையான உணர்வோட கொடுக்குறாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இந்த காசை வாங்கிக்கிட்டு சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னு சொல்றாங்க. ஒரு குரூப் வந்து உள்ள பூந்து நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற. நான் இந்த காசை வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்காம வச்சிருந்தாங்களே, 20 நாளா ஏன் கொடுக்காம வச்சிருந்தாங்க? இறந்து வந்து கிட்டத்தட்ட 20 நாளுக்கு அப்புறம் அந்த காசை கொடுத்துருக்காங்க, ஏன் கொடுக்காம வச்சிருந்தாங்க? யாரும் வாயை திறந்தீங்கன்னா உங்களுக்கு 20 லட்சம் கிரெடிட் ஆகாது. இது வந்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காங்க.
அதான் அதனாலதானே இப்ப இவ்வளவு நாள் கழிச்சு பேசுறாங்க, இவ்வளவு நாள் பேசல.
இவ்வளவு நாள் கழிச்சு பேசுறாங்க. இவ்வளவு நாள் கழிச்சு பேசும்போது அதாவது வந்து யாரும் வாயை திறந்தீங்கன்னா உங்களுக்கு 20 லட்சம் வராது அப்படின்னும் போது அவங்க பயந்துக்கிட்டு, பணம் தான் சார் எல்லாம், பணம் எல்லாமே பணம் செய்யும் சார். பணத்தை வச்சு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த கரூர் சம்பவம் ஒரு உதாரணம் சார்.
கண்டிப்பா உண்மையில் அரசியல்வாதி, புதுசா வரக்கூடிய நடிகர், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க கூட மக்கள் எந்த அளவுக்கு போயிட்டாங்க. ஒரு அறம், கோபம், தன் குழந்தை உயிரை கெடுத்தவன், உயிரை கொன்னவன் பணக்காரனா இருந்தா போதும், நடிகனா இருந்தா போதும், அதை கூட நாங்க தட்டி கேட்க மாட்டோம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான மனநிலை?
இந்த அதான் நம்ம பேசின மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல முதல் குற்றவாளி மக்கள் தான் சார். மக்கள் வந்து நடிகன் பின்னாடி போற வரைக்கும், மக்கள் வந்து திருந்தாத வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும்.
பார்ப்போம் இன்னும் என்னென்ன கொடுமைகள் இது இது சத்துருபையில் ரஜினி சொல்லுவோம், இன்னும் வாழ்க்கையில் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. இது எவ்வளோ மோசமான நிலையில் இது போயிட்டு இருக்கு. மக்களை எவ்வளோ இழிவாக பார்க்குறாங்க. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது கேவலம்னா உயிருக்கு பணம் கொடுத்து என்ன நடந்தாலும் நம்ம பணம் கொடுத்தா மக்கள் நம்மளை பாராட்டி பேசுவாங்க நிலைஞ்சு கொண்டு வந்துட்டாங்களா? இல்லை சினிமா மோகம் அவ்வளோ கேவலமா இருக்கா? பண மோகத்தை விட மோசம் சினிமா மோகம்.
இல்ல, சினிமா மோகம் ரொம்ப கேவலமா இருக்கு சார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 69 படம் நடிச்சிருக்கேன்னு சொல்றாரு. வெளிப்படையா ஒரு கேள்வி நான் வைக்கிறேன், இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லட்டும். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது வந்து பொறுப்பு இருந்திருக்கா? அதாவது சமூக பொறுப்பு இருந்திருக்கா? ஏதாவது ஒரே ஒரு படம், இந்த 69 படம், 69வது படம் இன்னும் வரல, இந்த 68 படத்துல நீங்க இது வரைக்கும் ஏதாவது சமூக பொறுப்போட ஏதாவது கருத்து சொல்லியிருக்கீங்களா? அப்படி படங்கள் ஏதாவது நீங்க நடிச்சிருக்கிறீங்களா? ஒரே ஒரு படம் சுட்டி காட்டுங்க, ஒரே ஒரு படம், 4-5 படம்லாம் வேணாம், ஒன்னு சொல்லுங்க. எம்ஜிஆர் பண்ணாரு, எம்ஜிஆர் வந்து திருடாதே பாப்பா திருடாதேல இருந்து பல விஷயங்களை முதல்ல சொல்லிக்கிட்டே வந்தார் சொசைட்டிக்கு.
நிறைய படம், நிறைய.
நிறைய எம்ஜிஆர் பத்தி சொல்லணும்னா ஏகப்பட்ட சொல்லலாம். அவருடைய படங்கள்ல வந்து சமூக கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டே வந்தார். கஷ்டப்படுற ஒரு கூலி தொழிலாளி வந்து வண்டி ஓட்டிட்டு வந்தாருன்னா உடனே மூட்டை தூக்கி இவர் ஓட்டுறது, ரிக்ஷாவை இழுக்கிறது, அவர் வந்து அந்த கருத்துக்களை வந்து ஆரம்பத்துல இருந்தே பதிவிட்டுட்டு வந்தாரு. நீங்க ஏதாவது அப்படி போடு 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 அப்படிங்கிற பாட்டு பாடி ஆடினீங்களே தவிர என்ன தெரியுமா டைலாக்கு, பஞ்சு டைலாக்கு, ஏய் நீ பருப்பா நான் தாண்டா பருப்பு, நான் நெருப்புடா அப்படிங்கிற மாதிரி டைலாக் வச்சுக்கிட்டு, ஏன் இதெல்லாம் வந்து நான் நான் ஏதாவது வந்து நான் முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
இதெல்லாம் பெரிய தத்துவம் தான்.
இதெல்லாம் பெரிய தத்துவமான டைலாக். எப்படி டைலாக் பாருங்க, என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டைலாக் வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு நீங்க வந்து இது வரைக்குமே சார், ஒரு மனிதன், ஒரு சமூக பொறுப்பு இருக்கிற மனிதன் உண்மையாவே இருக்கலாம் சார். ஒரு நடிகனுக்கு இருக்கக்கூடாதுன்னு கிடையாது. அந்த மாதிரி குவாலிட்டியான நீ நடிகனா இருந்தா நீங்க அரசியலுக்கு வந்தா நாங்க வரவேற்போம். நீங்க அப்படி வந்து இது வரைக்கும் எதுவுமே செய்யலையே. இன்னைக்கு அரசியலுக்கு வரப்போறோம் அப்படிங்கிற போது நீங்க வந்து நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறீங்க, நீங்க வந்து எல்லாரையும் சந்திக்கிறீங்க. எப்படி யாரை சந்திச்சாலும் அவர் பனையூர் வீடு தான். துப்புரவு தொழிலாளர்கள் வந்து எல்லா கட்சியினரும் எல்லா தலைவர்களும் வந்து நேரா போய் பார்த்துட்டு இருக்காங்க. இவர் வந்து பனையூர் கூப்பிட்டு வந்து அவங்க விருந்து கொடுக்குறாரு, பிரியாணி லெக் பீஸோட விருந்து ஒரு முட்டையை வச்சு கொடுத்தா அவங்க பார்த்துட்டு விஜய் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரியான கேடுகெட்ட அரசியல் அது வந்து இந்த மாதிரியான நடிகர்கள் பின்னாடி ஓடுற வரைக்கும், மக்கள் ஓடுற வரைக்கும் நடிகர்களுடைய கவர்ச்சி உண்மையான கவர்ச்சி இல்லை சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு நடிகை மேக்கப் கழிச்சிட்டா பார்க்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க, இதுதான் உண்மை. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி தோற்றத்துல அழகா இருக்கிறவங்க, உள் மனசுல அழகா இருக்கிறவங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. இது வந்து மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த புரிதல் மக்களுக்கு ஏன் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. இந்த புரிதல் மக்களுக்கு வரலைன்னா ரொம்ப கஷ்டம். விஜய் மாதிரி அரசியல்வாதிகள் வந்தாங்கன்னா, விஜய் மாதிரி ஆட்கள் வந்து அரசியல் செஞ்சாங்கன்னா, இது வரைக்கும் கஷ்டப்பட்டு பாடுபட்டு முன்னுக்கு கொண்டு வந்த நாட்டை கிட்டத்தட்ட 150-100 வருஷத்துக்கு பின்னாடி தள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
பின்னாடி
வந்தாலும் வரும், அது நடந்தாலும் நடக்கும். விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆனார்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா ஒரு ரொம்ப அவலமான சூழலை ரொம்ப ஆவேசமாகவும் என்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுக்கு தெரிந்த தகவல். ஏன்னா நீங்க சினிமாவோடு நெருக்கமானவர், விஜயோடும் நெருக்கமானவர். அதனால அந்த வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாவற்றையும் ரொம்ப விரிவாக மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி.